சேர்ந்தவன், வன்னியன். அவரது தாய் தந்தை கூலி வேலை செய்து வருகிறார். இவரது குடும்பம் மிகவும் வறுமையில் உள்ளது. இவர் கம்போடியா நாட்டில் நடைபெற்ற ஆசிய பார் ஆசிய பாரா த்ரோபால் போட்டியில் இந்திய திருநா திருநாட்டிற்காக கலந்து கொண்டு முதல் வெற்றியை பெற்றுள்ளார். அதாவது முதல் தங்கப்பதக்கத்தை பெற்றுள்ளார். மீண்டும் இவர் ஆசியன் பேரா ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்வதற்கு இந்த இயக்கத்தின் சார்பாக அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் களஞ்சியம் அறக்கட்டளை சார்பாக போட்டியில் கலந்து கொள்ள நிதியுதவி அளிக்குமாறு இவர் கேட்டு உள்ளார். இவர் இவரை பற்றி தன் குறிப்பும் மற்ற நிகழ்வுகள் அவரை உங்கள் மேடை முன் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் மனோஜ்குமார். நான் செவன் ஆர்ட்ஸ் காலேஜில் பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கேன். இப்போ வந்து நேஷ்னல் யூத் வாலண்டியர் ஒர்க்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்போர்ட்ஸில் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் பேரா த்ரோபால் மேட்ச்சில் இந்தியா சார்பாக கலந்துட்டு தங்கம் வென்றிருந்தேன். அடுத்தது இப்போ மார்ச் மாதம் ஏசியன் கேம் இருக்குது, அதுக்கு இப்போ கலந்துக்க போகிறேன். அதுக்கு தேவையான நிதியுதவி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ சென்ற மாதம் நமது களஞ்சியம் அறக்கட்டளை அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி இதே முத்துகாலில் நடைபெற்ற நிகழ்வில் ஒரு மாணவன் மலேசியாவில் கலந்து கொள்வதற்கு சென்று வருவதற்காக சென்று வருவதற்கான நிதி தொகை எதுவும் இல்லாதனால் நான் செல்ல முடியவில்லை என்று கூறிய அடுத்த நாளே நாங்கள் இங்கு வர வச்சோம். ஒன்றாம் தேதி நமது களஞ்சியம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் அந்த தம்பி சொன்ன உடனே நான் என்ன பண்ணாருன்னா, அந்த மொத்த போக்குவரத்துக்கான தொகை இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருந்தாங்க. இமீடியட் உடனே அவர் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து கொடுத்தாரு. மற்றவர்கள் எல்லாமே ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து அந்த தொகையை இங்கு இங்கு அரங்கத்தின் முன் வைத்து அனைவரும் முன்னிலையும் பெற்றுக் கொடுத்து அந்த மாணவன் மலேசியாவிற்கு சென்று உலகளவில் மூன்றாம் இடம் பெற்று பெற்று வந்துள்ளார். பட் இன்னும் நமது இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்ச்சியிலும் அதே மாதிரி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நிகழ்ச்சியிலும் அந்த மாணவன் கலந்து நம்மகிட்ட நம்மளுடைய இயக்கத்தின் சார்பாக அவருக்கு வாழ்த்துறை பாராட்டு கொடுக்க உள்ளோம் என்பதையும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த மாணவனும் நேற்று நேற்று மதியம்தான் இந்த மாணவனுடைய அதாவது தெரிஞ்சவர், அவர் சொந்த ஊர், நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் அதே மாதிரி கூட்டுறவு வங்கியின் தலைவராகவும் உள்ள பழனிசாமி ஐயா அவர்கள் இந்த மாணவன் இந்த மாதிரி ஒரு கூலி வேலை செய்த குடும்பத்திலிருந்து ஒரு இன்டர்நேஷனல் அளவில் சர்வதேச அளவில் வந்து தங்கப்பதக்கம் பெற்று பெற்று இருந்துள்ளார். மீண்டும் வந்து ஆசியன் பாரா ஒலிம்பிக்கு செல்ல உள்ளார். அவருக்கு சென்று வரும் தொகை வந்து நம்ம இயக்கம் மூலியமா கிடைத்தா நல்லதுன்னு சொன்னார். இப்போ நாங்கள் என்ன இது வரைக்குமே எங்கள் இயக்கம் வந்து இப்போதான் வந்து வளர்ந்துக்கிட்டு வரக்கூடிய இயக்கம். நான் என்ன சொன்னா, நீங்கள் அவையின் முன்பு வந்தால் நீங்களே உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்க. இங்கே இருக்கவங்க அவங்களால முடிந்த தொகை கொடுத்து உங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம் என்று கூறினோம். அதன்படி இங்கு இருப்பவர்கள் இந்த மாணவனுக்கு இங்கு சென்று வருவதற்கு எவ்வளவு தேவை தேவைப்படும் அதாவது கம்போடியா சென்று வருவதற்கு பிளைட்டுக்கு போக வரத்துக்கு எண்பத்தி ஒன்பதாயிரம் தேவை என்று சொல்லியிருக்கார். நம்மளால முடிந்த தொகையை நாம் கொடுத்து அந்த மாணவருக்கு உதவுமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.
பயண தேதி சொல்லுப்பா, என்ன டேட்டு பயணம் பண்ணக்கூடிய தேதி?
மார்ச் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது.
அதிக நாட்கள் இருக்கிறது. இன்னும் ஒரு வார காலங்களுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருடைய இதையும் ஆலோசனை பிறகு இரண்டு மன்ற இரண்டு மன்றங்களும் இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து கண்டிப்பாக செய்யும். இதில் வந்து பாதி தொகையை கலைஞர் மார்க்கெட்டை ஏற்றுக்கொள்ளும். செலவில் பாதி தொகையை தமிழ்
நன்றி நன்றி. இப்ப இவர் சொன்னது போல எண்பத்தி ஒன்பதாயிரம், தொண்ணூறு தொண்ணூறாயிரம், அதுல நாற்பத்தஞ்சாயிரம் வந்து கலைஞர் இலக்கியம் மன்றம் அறக்கட்டளை ஏற்றுக்கொள்ளும் என்று அண்ணா அறிவித்ததற்கு மிக்க நன்றி. அதே போல் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாகவும் மீதி தொகையை நாங்கள் வழங்குவோம் என்பதை, மொத்த தொகையை நாங்கள் இரண்டு அமைப்புகளும் சேர்ந்து இந்த மாணவருக்கு வழி அனுப்ப தயாராக உள்ளோம் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு உள்ளவர்கள் நமது இயக்கத்தை சார்ந்தவர்கள் அவரவர்கள் பங்களிப்பாக ஏதாவது கொடுக்க வேண்டும் என்றால் இந்த மேடையிலே வந்து கொடுத்து தொகையை நம்ம வந்து அறிவிக்கலாம்.
இன்று இன்று கொடுக்கணும்னு சொல்ல அந்த தொகையை என்ன யார் கொடுக்கணும் விருப்பப்படுறீங்களோ நாங்கள் குறிச்சிக்கிறோம். நீங்கள் பத்து நாள் கழிச்சோ ஒரு மாதம் கழிச்சோ கொடுக்கலாம். கால அவகாசம் இருக்குது. மார்ச் தானேப்பா, மார்ச். அதுக்குள்ள நிறைய நிகழ்வுகள்லாம் நடத்தி இவர் என்ன உற்சாகப்படுத்தி செல்லும் செல்லும் பயணம் சிறப்பாக அமைய வேண்டும். கண்டிப்பாக வந்து வெற்றி பதக்கத்தை இந்த தமிழ்நாட்டுக்கும் சேலம் மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக தேடி தரணும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவிக்கிறேன். மிக சிறப்பான நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே உங்களுக்கு அந்த வழிவகை இருக்கு.
அண்ணன் வந்து இது வரைக்கும் என் இது வரைக்கும் அண்ணன் வந்து எல்லாருக்கும் இப்படி உதவி, அதான் உதவி பண்ணுறாருன்னு தெரியும். தனிப்பட்ட முறையில் தான் அவர் உதவி செய்கிறாருன்னு எனக்கு தெரியும். அதுக்கு பெரிய உதாரணமாக ஒரு தம்பி இருக்கிறான். அது நான் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவன் எனக்கே நிறைய உதவிகள் செஞ்சுருக்கான். அண்ணனால் வளர்க்கப்பட்ட பையன். தம்பி, என்னோட பிறந்த நாள் வந்து மார்ச் பதினெட்டு அன்னைக்கு நான் தம்பிக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் தம்பி கையில் கொடுத்துட்றேன். இல்லைன்னா அண்ணன் மூலியமாக கொடுக்குறேன். சகோதரர் பேர் எனக்கு தெரியாது. நாங்களும் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாக, கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஒரு கல்வி நிறுவனம் நடத்துகிறோம். யாரும் வந்து கூட்டணி கிடையாது. நாங்கள் தனியாக நடத்தணும். ஸ்ரீ சரஸ்வதி அறிவாலயம்னு கடலூர் டிஸ்ட்ரிக்டில் சென்னை டு திருச்சி பைபாஸ்லேயே இருக்குது. ஆனால் எங்களுக்கெல்லாம் எல்லாருமே படிச்சிருக்கோம். அண்ணன் என்ன படிச்சிருக்காருன்னு எனக்கு என்ன தெரியாது ஒன்றும். ஆனால் எங்கள் வீட்டில் அனைத்து நபர்களுமே படிச்சிருக்கிறோம். எல்லாருமே ஒரு ஹையஸ்ட் போஸ்டில் இருக்கிறோம். எங்கள் வீட்டில் மட்டும் நாற்பத்தெட்டு மருத்துவர்கள் இருக்காங்க.
பதினேழு வழக்கறிஞர்கள் இருக்கிறோம், மூணு ஜட்ஜி இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு எல்லாம் இந்த மூளைக்கு தோணாதது அண்ணனுக்கு தோணி இருக்குது. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்க ஒரு ரூபாய் கூட தரல. எங்க ஸ்கூல்ல படிச்சு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த அந்த பையனை நாங்க பாராட்டி, இந்தாப்பா நீ மேல் படிக்க போறியே, நாங்க உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லலை. யாரை கூட்டிகிட்டு வரலாம்? பட்டிமன்ற ராஜாவை கூட்டிகிட்டு வரலாமா? சாலமன் ப இல்லைங்கண்ணா, ஞானதேசிகனை கூப்பிட்டு வந்தோம். அந்த மாதிரி ஒரு ஒருத்தரையா கூட்டிகிட்டு வந்து பேச வைக்கலாமா? சிறப்பு அழைப்பாளர்கள் மிஞ்சி மிஞ்சி போனா வந்து இல்லைன்னா வீரமணி அப்பாவை உடனே கி வீரமணி அப்பாவை கூப்பிடுவோம். அப்பாவுக்கு கவர்ல ஒரு வச்சா தான் வருவார், இல்லைன்னா வரமாட்டாரு. காரை விட்டே இறங்க மாட்டார் அப்பா. நாங்க ஏன்னா எனக்கு திருமாங்கல்யம், எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் திருமாங்கல்யம் எடுத்து கொடுத்தது அப்பா தான். நாங்க வந்து திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க. வீரபாண்டியார் அப்பாவிட்ட இருந்த வெற்றி கொண்டான் அப்பா, அந்த தாத்தா மடியில தவழ்ந்த பிள்ளை நான். ஆனா எனக்கு அந்த யோசனை புத்தியெல்லாம் வரல. இப்ப அன் சகோதரனால எங்களுக்கு அந்த புத்தி வந்திருக்கு. இந்த வருஷம் நான் கண்டிப்பானா எங்க ஸ்கூல்ல இதை போய் சொல்லுவேன். அதை விட உண்மையா அண்ணன் வந்து திறந்து வச்சப்ப அந்த பல், அதாவது எயித்து ஸ்டாண்டர்டோ என்னோ திறந்து வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல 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 நுழைவாயில்.
நுழைவு வாயில் ஒன்று திறந்து வச்சிருந்தாரு. நான் நினைச்சேன் ஒருவேளை ஈ அண்ணனும் பார்ட்னரோ என்னவோ, கடவுள் சத்தியமா அப்படிதான் நினைச்சேன், அண்ணனை திறக்க சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு. ஆனா இது வரைக்கும் நாங்க மட்டுமே எங்க குடும்பமே தான் இதை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்பதான் தெரியுது பொது பொது சேவை செய்யறவங்களையும் இல்ல மற்றவங்களையும் கூட்டு பப்ளிசிட்டி படுத்தணுங்கிறது. ஆனா இதை நான் உங்க மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களை அறிமுகப்படுத்தின எனது அன்பு சகோதரன், ஏன்னா அவர் என்னைக்குமே எனக்கு அண்ணன் தான். எங்க அண்ணி இல்லாத இன்னைக்கு வந்திருக்காரு. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் சொல்றீங்க பாருங்க, வள்ளுவர் திருவள்ளுவர் தினம் திருவள்ளுவர் தினம்னு. வள்ளுவன் வாசிக்கினா இவங்க தான். கீழே இருந்து உங்க நாத்தனார் வக்கீலம்மா வந்திருக்காங்கன்னா அண்ணி உடனே வந்துருவாங்க. காப்பி போட்டு வேற எதுவுமே இல்லை, உடனே காப்பி போட்டு கொடுத்துருவாங்க. எதுக்கு வந்திருக்காங்க உங்க தங்கச்சி என்ன ஏது எதுவுமே கேட்க மாட்டாங்க. எங்க அண்ணன் ஒரு ஃப்ரீ பேர்டு. அப்படி விட்டதால தான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் உதவி செய்ய முடியுது அவரால். நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணா கூட எடுக்கக்கூடிய ஒரே நபர் பழனிசாமி அண்ணன் தான். எனக்கு வந்து இங்க இருந்த கிறிஸ்துராஜ் சாரால தான் இவரை தெரியும். ஆனா கிறிஸ்துராஜ் சார் எனக்கு இனிய நண்பர் தான். இப்ப திருப்பூர் கலெக்டரு. ஃபோன் பண்ணோம்னா எடுக்க மாட்டாரு. மறுநாள் காலையில எழுந்திரிச்சு வக்கீலம்மா கூப்பிட்டுருக்கீங்க என்ன அப்படிம்பாரு.
அந்த அண்ணனோட நல்ல நான் அதுக்கப்புறம் தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ இப்படியெல்லாம் இருக்கணும் மாட்டதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நைட்டு வந்து பன்னெண்டே காலுக்கு அண்ணன் கார்த்திகேயன் அண்ணன் பையன் ஃபோன் அடித்தேன். தம்பி வெங்கடேஷ்னா உங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவர். அந்த தம்பிக்கு ஃபோன் பண்ணேன், கண்ணே இந்த மாதிரி கண்ணே எல்லாரும் வந்து ஞாயிற்றுக்கிழமை மே பத்து அன்னைக்கு நைட்டு, ஏன்னா மே பதினொன்று எங்கள் மாமாவோட நினைவு நாள், மே பத்து நைட்டு ஃபோன் பண்ணுறேன் ஞாயிற்றுக்கிழமை, ஐயோ இது சொல்கிறாங்க பிளட்டு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ராயவெல்லூரில். அப்போ சரி இந்த அண்ணனால உருவாக்கப்பட்ட தம்பி தானே நம்ம கேட்டு பார்க்கலான்னு கேட்டு பார்க்குறேன். அடுத்த அஞ்சாவது நிமிஷம் யார் பேஷண்ட்டு அட்டண்டர் யார் இருக்காங்க எனக்கு அனுப்பிச்சி விடுங்கப்பா, நான் செஞ்சு தரேங்கம்மான்னு சொல்லி செஞ்சு கொடுத்தான். ஆனால் உங்கள் பையனுக்கு நான் ரொம்ப நன்றி ப கடமைப்பட்டிருக்கேண்ணா. எந்த நேரத்தில் வேணாலும் எந்த உதவி வேணாலும் என்கிட்ட வந்து கேட்கலாண்ணா. ஆனால் நம்ம கேட்கக்கூடிய அளவு அந்த தம்பி வளர்ந்துருக்கா அப்படி.